Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ், க்ளீனிங் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ணுற மாதிரி உள்ள டிப்ஸை பார்க்கலாம் வாங்க. யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குங்க எல்லா டிப்ஸுமே. இப்போ வந்து சார்ஜர் ஒயர்லாம் தொங்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிளிப் எடுத்துகிட்டு அதில் டபுள் டேப் ஒன்று ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நம்ம சுவிட்ச் போர்ட்லேயே இடம் இருக்குங்க, அதில் கொண்டு போய் ஒட்டிட்டு நம்ம வந்து அந்த தொங்குற ஒயரை வந்து குழந்தைங்க வந்து வாயில் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உள்ள சுவிட்செல்லாம் வந்து கீழால வச்சுருக்காங்க, ரொம்ப கீழாப்பில் இருக்குது. உயரமாக இருந்தனால வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் எட்டாது. இப்போ இந்த கீழே உள்ள சுவிட்ச் போர்டில் உள்ளதில் அப்படியே சுருட்டி அதில் வச்சிடலாங்க அந்த கிளிப்பில். அது அழகாக நின்றுக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், குழந்தைங்களும் வாயில் வைக்க மாட்டாங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. உப்பெல்லாம் வச்சா கனிஞ்சு கனிஞ்சு ஒரு மாதிரி ஈரமாக வந்துக்கிட்டே இருக்கும் இந்த மழை காலத்தில். அதுக்கு வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் ஒன்று எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சாப்பாட்டு அரிசி வச்சு அந்த டப்பாவில் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே உப்பு கொட்டுனிங்கன்னா நீர் மாதிரி கசிஞ்சு வந்துக்கிட்டே இருக்காதுங்க. உப்பு உப்பு வந்து உங்களுக்கு மழை காலத்தில் கசிஞ்சு வர்றது ஸ்டாப் ஆகிடுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேலே வந்து ஒரு நான் மர ஸ்பூன் போட்டு வச்சுக்கிறேன். இந்த மர ஸ்பூன் போடுறதுனாலையும் உப்பு வந்து நீர் கசிஞ்சிக்கிட்டே இருக்காதுங்க, ஈரமாகாது, நீட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி செல்லோ டேப் எல்லா வீட்லேயும் வச்சுருக்காங்க. எங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்னே தெரியாது, கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஒரு நிமிஷம் எப்படி கண்டுபிடிக்க போகிறேன்னு தெரியாது, தடவி தடவி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சுலபமான டிப்ஸுங்க இது. இந்த மாதிரி ஒரு அந்த எட்ஜு கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு க எப்படி எடுக்கிறதுனே தெரியாது, ஒரு அவசரத்துக்கு எடுக்கும் போதெல்லாம் எடுக்க வராதுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா டக்குன்னு ஈஸியாக எடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம முகத்துக்கு முகத்துக்கு போடுற பவுட்ருங்க அது. இது கொஞ்சோண்டு எடுத்து அதில் தூவி வச்சுட்டோன்னா அந்த எட்ஜு வந்து ஒட்டாது. எப்போ நம்ம கட் பண்ணி முடித்தாலும் திருப்பி நம்ம வைக்கும்போது இது மாதிரி கொஞ்சோண்டு பவுட்ரு பூசி வச்சுட்டோன்னா அந்த எட்ஜு கரெக்டாக தெரியும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அழகாக அப்படி பூசி வச்சுட்டிங்கன்னா அது ஒட்டாதுங்க, அதில் ஒட்டாது, நமக்கு கரெக்டாக தெரியும். இந்த மாதிரியும் பண்ணலாம். நாங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி கடையில் இது மாதிரி கிடச்சிதுங்க, இது வாங்கி வச்சுருக்கேன் நான். இது வந்து நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க, நம்ம பேக்கிங் பண்ணுற இடத்துலலாம் வச்சுருப்பாங்க. நான் பசங்களுக்கு புக்கு அட்டை நோட்டு அட்டை போடுறதுக்காக இது ஈஸியாக கட் பண்ணலான்ருக்கேன், அது வாங்கினேன். வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு, நல்லா யூஸ் ஆகிட்டு இருக்குதுங்க எனக்கு இப்போது. இது மாதிரி உள்ளே போட்டு டக் டக்குன்னு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இது ஒன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு சின்ன ரெசிபி ஒன்று பார்க்கலாம் வாங்க. இதை தொடர்ந்து டிப்ஸு நிறையா இருக்குதுங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய ஒட்டி கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் உளுந்து போடுறேங்க. உளுந்து செவந்தோடனே உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பண்ண போகிறோம். கருவேப்பிலை போடுறேன். இது உருளைக்கிழங்கு வேக வச்சு பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணதை எடுத்து நான் போட்டுக்கிறேன்.
போட்டு லைட்டாக தேவையான அளவு உப்பு போடணுங்க, நைஸ் உப்பு. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாம்பார், தயிர் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு உரிச்சு பண்ணுறதை விட இது சிம்பிளாக பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது டைமு. இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு மூடி சிம்மில் வச்சிடணுங்க. வச்சுட்டு இடையில ரெண்டு தடவை திறந்து கிளறிக்கணும். கிளறினிங்கன்னா ஈஸியாக அப்படி வெந்துருங்க டக்குன்னு. நீங்கள் வேறு தண்ணி ஊற்ற வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம், அவிச்சு உரிச்சிட்டு இருக்க வேண்டாம். வேலைக்கு போகிற அவசரம், வே யாராக இருந்தாலும் காலைல அவசர அவசரமாக குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு பண்ணுவோம். அப்படி பண்ணும்போதெல்லாம் டக்குன்னு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்கும். சிம்மில் வச்சு மூடி வச்சிடணுங்க உப்பு போட்டுட்டு. இப்போ கட் பண்ணி காட்டின பாருங்கள், அப்படி கட்டாச்சு. இப்போ தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேங்க. அவங்கவுங்க தேவையான அளவு காரம் போட்டுக்குங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டு அதை வந்து இந்த நடுவில் உள்ள எண்ணெயிலே லைட்டாக பரட்டி விட்டுட்டு இப்போ கிழங்கு ஃபுல்லாக வர மாதிரி பரட்டி விட்டுணுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம வேக வச்சு உரிக்கும் போது இந்த அளவு டேஸ்ட்டு வராது. இது வந்து புளியோதரைக்கெலாம் சாப்பிட்டோன்னா சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. தயிர் சாதம், புளியோதரை அதுக்கெலாம் தொட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஒரே மூடி தண்ணி ஊற்றுறேங்க நான். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வந்து உள்ளே போய் அந்த உருளைக்கிழங்குல வந்து பிடிக்கும். நீங்கள் மிளகாத்தூள் போடும்போது சிம்மில் தாங்க வச்சு போடணும். அப்போ தான் மிளகாத்தூள் கருகாமல் இருக்கும். சிம்மில் வச்சுட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ மூடி வச்சிங்கன்னா, அஞ்சு நிமிஷம் மூடிங்கன்னா ரெண்டு தடவை இடையில திறந்து திறந்து கிளறி விடணும். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே திறந்திங்கன்னா மொறு மொறுன்னு சும்மா சூப்பரான உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி மாவு மாதிரி வந்திருக்கும், வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை தூவி இறக்கிறேங்க நான். சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தேங்காய் வந்து லேடிஸ்லாம் உடைக்க மாட்டாங்க, ஜென்ஸ் எதிர்பார்த்து சில பேர் காத்திருப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. இப்போ தண்ணியில் இந்த மாதிரி நினச்சிட்டிங்கன்னா கரெக்டாக ரெண்டாக உடையுங்க. அந்த துதியும் கீழே கொட்டாமல் இருக்கும். இல்லைன்னா வீடு பூரா அது ஒரு மாதிரி கொட்டிருங்க. அது இப்போ வந்து காட்டுற பாருங்க, அந்த மூணு கோடு இருக்குங்க தேங்காயில். அந்த மூணு கோடு மேலேயும் க அந்த மாதிரி அடித்தோன்னா டக்குன்னு உடஞ்சிருங்க. யார் வேணாலும் உடைக்கலாங்க ஈஸியாக. அந்த மூணு கோடு மேலே அடித்தாவே போதுங்க. நம்ம நல்லா பலமாக அடிக்கணும். அடித்தோன்னா ஒரு மூணு கோடு மேலே அடிக்கும் போதே அழகாக ரெண்டாக வந்துடுங்க. கோணையெல்லாம் உடையாது, கரெக்டாக உடையும். நம்ம இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு உடைக்கிறனால அந்த துதி துதியாக கொட்டுற தூசியும் கொட்டாதுங்க. நீட்டாக இருக்கும், வீடு நீட்டாக இருக்கும். இப்போ உடச்சிட்டு பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த ஒரு கம்பி ஏதாவது ஒன்று வச்சு உடச்சிங்கன்னா அழகாக உடைக்க வருங்க, ஈஸியாக இருக்கும். ஜென்ஸு தான் உடைக்கணும்னு கிடையாது, லேடிஸாலையும் உடைக்க முடியுங்க. சில பேர் பயந்துட்டு ஐயோ என்னால் தெரியாது உடைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மூணு கோடு மேலே அடிச்சிங்கன்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாங்க. உடச்சிட்டு இப்படி ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அவசரத்துக்கு காலைல இட்லி இந்த மாதிரி அவிச்சிருப்போம், எடுக்க முடியாது. அது துணியில் ஊற்றுற இட்லினா உடனே எடுக்கலாம். இது குக்கர் இட்லி எடுக்க வராது. அதுக்கு வந்து தட்டை இப்படி திருப்பி பிடிச்சிக்கிட்டு தண்ணியை தெளிச்சோன்னா அழகாக வந்துருங்க இட்லி. இந்த மாதிரி ஊற்றி விட்டுறணும் தண்ணியை. ஊற்றிட்டு இப்போ ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா அழகாக வந்துடுங்க. எவ்வளோ சூடாக இருந்தாலும் உடனே வந்துடும். நீட்டாகவும் இருக்கும். வீட்லேயே எடுக்கிறதுக்கு நீட்டாக இருக்குங்க. டக் டக்குன்னு எடுக்கலாம். காலைல நேரத்தில் அவசரத்தில் டக்குன்னு எடுக்க வருங்க. நம்ம சூடாக இருக்கும், எடுக்க வராது. அதனால் தட்டை திருப்பிட்டு தண்ணி ஊற்றிட்டு எடுத்திங்கன்னா டக் டக்குன்னு ஈஸியாக வரும். தட்டுலேயும் ஒட்டாதுங்க பாருங்கள், ஒரு துளி கூட ஒட்டலை பாருங்கள்.
சூப்பராக எடுக்க வருங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இந்த மழை காலத்தில் பாயெல்லாம் சுற்றி வச்சுருப்போம். அதை எப்போதுமே மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக அதை ஆம்பி போகாமல் ஒரு மாதிரி பூசணம் போக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை விரிச்சிருங்க. பாயை விரிச்சிட்டு நியூஸ் பேப்பரை விரிச்சிட்டு அது மேலே கொஞ்சம் பவுட்ரு தூவிட்டு சுருட்டி கட்டி வச்சிட்டிங்கன்னா எப்போ எடுத்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நல்லா மணமாக இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பூஞ்சா வாடையாட்டம் இருக்க மாதிரி இருக்கும் பாய். இந்த பேப்பர் வந்து அதோட ஈரத்தெல்லாம் எடுத்துக்கும். நம்ம நார்மலாக சுற்றி வச்சோன்னா எவ்வளோ தூரம் காய வச்சு சுற்றி வச்சாலும் ஒரு மாதிரி பூஞ்சா முடிச்ச மாதிரி வருங்க அந்த மழை காலத்தில். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கட்டாயம் அந்த பூஞ்சை முத்து வராதே வராதுங்க, நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா பவுட்ரு மணத்தோடு நல்லா இருக்குங்க. அந்த பவுட்ரு ஈரத்தையும் எடுக்குங்க. ரெண்டாவது இந்த பவுட்ரும் இந்த பேப்பரும் அந்த அதில் உள்ள ஈரத்தெல்லாம் கட்டாயம் எடுத்துரும். இந்த மாதிரி போட்டுட்டு சுற்றி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் அரிசி வாங்கினா பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி கம்ப்யூட்டர் தையல் வருங்க. அதில் இது வந்து ரெண்டு எஜ்ஜையும் கட் பண்ணிக்கணும் கத்திரி வச்சுட்டு. சில பேர் இது தெரியாமல் அப்படியே பைய அந்த பையவே கட் பண்ணி எடுத்துடுறாங்க. இது பைய அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும், வேறு எதுக்காக யூஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து இந்த ரெண்டு எஜ்ஜையும் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நல்லா ஒட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு பின்னல் தையல் பக்கம் பிரிக்கக்கூடாதுங்க. ஒத்த தையல் மாதிரி இந்த பின்னல் பக்கம் பிரிக்கக்கூடாதுங்க. இந்த ஒத்த தையல் பக்கம் பிரிக்கணும். ஒரு பக்கம் நூலை வந்து லைட்டாக எடுத்துகிட்டு எடுத்து பார்க்கணும், வராது. வர்ற பக்கம் தாங்க பிரிக்கணும். இது இப்போ இந்த பக்கம் எடுக்கிறேன், நான் வரல, அதனால அந்த பக்கம் எடுக்க போகிறேங்க. அதுக்கு எதிர் சைடு எடுத்திங்கன்னா ஈஸியாக வருங்க. அப்படியே அவ்வளோ அழகாக ஈஸியாக வருது பாருங்கள். ரொம்ப சிம்பிளுங்க இது. நான் இது தெரியாமல் நிறைய பேர் அந்த பையை கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இது அவ்வளோ ஈஸியாக பிரிக்கலாம். இப்போ நான் ஒரு தையல் பிரிச்சுட்டேன். அடுத்த தையலும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம பிரிச்சுட்டு வந்த பக்கமே திருப்பி எடுத்திங்கன்னா அந்த நூல் அப்படியே ஈஸியாக கலந்து வந்துருங்க. ஒரு பக்கம் பிடிச்சி இழுத்து பாருங்கள், வரலைன்னா அதுக்கு எதிர் பக்கம் இழுத்திங்கன்னா கட்டாயம் வந்துருங்க. இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சுங்க. அரிசி வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது ரொம்ப சிம்பிள், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், நம்மளே செஞ்சிடலாம். அடுத்து வந்து முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றும் போது ஓடு இப்படி உள்ளே விழுந்துடும். நம்ம என்ன எடுத்தாலும் எடுக்க வராது கையில். நார்மலாக எடுக்கும்போது எடுக்க வராதுங்க. அதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் கையை டிப் பண்ணிவிட்டு நனைச்சிட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வருங்க அந்த ஓடு. இல்லைன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் எடுக்க வராதுங்க. நீங்கள் நார்மலாக எடுத்திங்கன்னா எடுக்க வராது. இந்த மாதிரி தண்ணியில் கையை டிப் பண்ணி வச்சுட்டு எடுத்திங்கன்னா எடுக்க வருங்க ஈஸியாக. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பாட்டு கேட்டுகிட்டே சமைக்கிறோம், ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஸ்டாண்டு தேடிக்கிட்டு அலைய வேண்டாங்க. நம்ம தலைக்கு வைக்கிற அந்த மாதிரி கிளிப் இருந்தால் போதுங்க. அந்த கிளிப் அப்படி வச்சுட்டு அதில் வந்து ஃபோனை வச்சுட்டு நம்ம பார்க்கலாங்க. ஈஸியாக இருக்கும். நவுத்தி வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க. நீட்டாக அதிலே நிற்குங்க, விழுகவும் செய்யாது. நம்ம வேணுங்கிறதும் மாற்றிக்கலாம், ஒன்றும் ஆகாது. நம்ம இதுக்காக தே ஸ்டாண்டு அது இதுன்னு தேட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு கிளிப் மட்டும் இருந்தால் போதும். நம்ம ஒரு பாட்டு கேட்டுட்டோ எது பண்ணாலும் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும் இது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நிறைய பேர் கண்ணாடி யூஸ் பண்ணுவாங்க. அந்த கண்ணாடி வந்து ஒரு மாதிரி கை பட்டு பட்டு ஒரு மாதிரி அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும்.
க அவ்வளோவா க்ளீனாக தெரியாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி வாஸ்லின் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து அந்த கண்ணாடி மேலே லைட்டாக பூசிடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா ரெண்டு கண்ணாடி பக்கம் பூசி விட்டுட்டு ஒரு பேப்பர் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிடுங்க. சாஃப்டான கிளாத்து இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்கணும். வேறு ஏதாவது போட்டு தொடச்சிடக்கூடாது, தொடச்சா கீறல் விழுந்துடும். இந்த மாதிரி சாஃப்டான பேப்பரு இல்லைன்னா சாஃப்டான கிளாத் அதுக்குன்னே கொடுத்துருப்பாங்க இல்லைங்க, அதை வச்சு தொடச்சா ரொம்ப க்ளீனாகிடுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.